மேஷராசிக்குரிய ஒரு பலாபலனை நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். இந்த மேஷராசின்னா என்ன, அதை முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த மேஷராசி யார், அந்த மேஷராசிக்குரிய அதிபதி யார், அந்த நட்சத்திரங்கள் என்ன? அஸ்வதி, பரணி, கார்த்திகை இந்த நட்சத்திரத்துக்குரியவங்கெல்லாம் மேஷராசிக்கு வருவாங்க. சில பேருக்கு ராசி தெரியாது, நட்சத்திரம் தெரியும். அதுக்காக இதை பற்றி சொல்ல வரேன். ஒருவருடைய ஜாதகத்தில் மேஷராசின்னா என்னென்னு தெரியாது, ஆனால் நட்சத்திரம் தெரியும். சில பேருக்கு ராசி மட்டும் தெரியும், நட்சத்திரம் தெரியாது. ஸோ இவங்க ரெண்டு பேரும் புரிஞ்சு தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக இப்போ சொல்லக்கூடிய ஒரு விஷயம், அஸ்வதி, பரணி, கார்த்திகை இந்த நட்சத்திரத்தில் பிறக்கக்கூடியவங்களுக்கு மேஷராசியாக அமையும். இந்த மேஷராசியை பொறுத்த வரைக்கும் அந்த வீட்டுக்குரிய அதிபதியானவர் யார் அப்படின்னா அங்காரகன்னு சொல்லக்கூடிய செவ்வாய். செவ்வாயினுடைய கிரகம் ஆதிபத்தியம் பெற்றவங்க. இவங்களுடைய நிலை அங்கே இருக்கக்கூடிய கிரகங்களுடைய பலத்தை பார்க்கும்போது அஸ்வதி அப்படின்னு சொன்னோம்னா கேது சாரம் பெற்ற ஒரு நிலை, பரணின்னு சொன்னோம்னா சுக்கிரனுடைய சாரம் பெற்ற நிலை, கிருத்திகைன்னு சொன்னோம்னா சூரியனுடைய சாரம் பெற்ற நிலை. அப்போ அங்கே அந்த மேஷராசிக்கு அதிபதியான அங்கே பார்க்கும்போது செவ்வாய் அதிபதியாக இருந்தால் கூட அங்கே யாருக்கு பலம் அதிகமாக இருக்குன்னா சூரியனுக்கு. அப்போ சூரியன் மேஷத்தில் இருக்கும் பொழுது உச்சம் பெறுகிறார். அப்போ அந்த சூரியன் உச்சம் பெற்று அந்த மேஷராசியில் இருக்கும்போது அவங்க பெரிய டாப்பான லெவலில் இருப்பாங்க. அவங்க எப்பயுமே மேஷராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் எதையாவது ஒரு புதுமையை தேடி ஒரு புதுமையான காரியங்களை செயல்படுத்தணுங்கிற ஒரு ஆற்றல் திறமை அவளுக்கு இயற்கையாகவே உண்டு. இன்னொருத்தரை அட்ஜஸ்ட் பண்ணி இன்னொருத்தரை வச்சு வாழ்க்கையை நடத்தணும், அவங்க பின்னாடி போகுங்கிற ஒரு நோக்கமெல்லாம் இருக்காது. இவங்களுடைய தன்மையை வாழ்க்கையில் தன்னால் எல்லாத்தையும் இயல்பாகவே ஈஸியாகவே எல்லாத்தையும் முடிச்சக்கூடிய சாமர்த்தியம் அவங்கள்ட்ட உண்டு. ஆனால் இவ்வளோ நன்மைகள் இருக்கக்கூடிய இவங்கள்ட்ட ஒரு சின்ன தப்பும் இருக்குது. என்ன அப்படின்னா, கொஞ்சம் அவசரக்காரங்களுக்கு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டுங்கிற மாதிரி கொஞ்சம் அவசரக்காரனுக்கு அந்த காரியங்கள் கொஞ்சம் தடை ஏற்படும். ஸோ அப்போ இவங்க பண்ணக்கூடிய ஒரு விஷயம் படிப்பு விஷயமா இருந்தாலும், வேலை வாய்ப்பு விஷயமா இருந்தாலும், ஒரு பிஸ்னஸ் விஷயமா இருக்கலாம், அது எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் இவங்களுடைய வாழ்க்கையில் சிந்தித்து செயல்படும் பொழுது இவங்க வாழ்க்கை என்றைக்குமே பிரகாசமாக இருக்கும். அப்போ இவங்க பண்ண வேண்டியது என்ன, யாரை பிடிச்சா அவங்களுடைய வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும்னா, சூரியன் சந்திரன் பூர்ண யோகக்காரகன், செவ்வாய் அங்காரகன் வந்து இதை பார்க்கும் பொழுது குரு வந்து பூர்ண யோகக்காரனுக்குரியவரை வரார். அப்போ இவங்க பண்ணக்கூடிய ஒரு விஷயம் தனக்கு தெரியும் தனக்கு தெரியும்னு நினைக்கிறத விட ஒரு மார்க்கத்துக்கு யாரையாவது ஒரு குரு மாதிரி ஒருத்தருடைய அட்வைஸ் கேட்டு நீங்கள் செய்யும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனை கண்டிப்பாக தீரும். ஆனால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க, எல்லார்ட்டையும் போய் கேட்டால் அவங்க எதை தப்பாக நினைப்பாங்க, நம்மளை பெரிய அளவுக்கு நினச்சிக்கிட்டு இருக்காங்க, நமக்கு ஒன்றும் இந்த ஒன்று இந்து கூடவா தெரியலன்னு நினைப்பாங்கன்னு நினச்சிக்கிட்டு நம்ம வந்து சமயத்தில் ஏமாந்து போகக்கூடிய வாய்ப்புகள்லாம் இது வரும். அதை நம்ம தவிர்க்கணும்னா என்ன பண்ணணும், இந்த லைன் நம்ம எந்த ஒரு சப்ஜெக்டுக்குள்ளே போகிறோமோ அந்த சப்ஜெக்டு பூர்ணமாக தெரிஞ்ச ஒரு ஆளுடைய நட்பு, அவருடைய கைடு, சப்போர்ட்டு நமக்கு அவசியம் தேவை. சரி, இது மட்டும் இருந்தால் போதுமா? அவங்க என்ன பண்ணலாம், குலதெய்வ ஆராதனையை கண்டிப்பாக பண்ணணும்.
இது தவிர அவங்க பண்ண வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, பிறந்த கிழமையோ இல்லை ஞாயிற்றுக்கிழமை அன்றோ இல்லை திங்கக்கிழமை, இந்த திங்க ஞாயிறு திங்கள் கண்டிப்பாக பார்க்கலாம். இல்லைன்னா அவங்க பிறந்த கிழமை, இதில் எது உங்களுக்கு சாத்தியக்கூறாக இருக்கோ முடியுமோ காலை எழுந்த உடனே சூரிய நமஸ்காரம், சூரியனை வழிபாடை நீங்கள் அவசியம் பண்ணுங்க. அதே மாதிரி உங்களுடைய மனசு ஒருநிலைப்படாது. எப்போ பார்த்தாலும் ஏதோ ஒரு சலனம் இருந்துக்கிட்டே இருக்கும். எதையோ பற்றி ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே இருப்பீங்க, அவசரப்பட்டுக்கிட்டே இருப்பீங்க. அதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நீங்கள் சிவ வழிபாடு பண்ணுவது சால சிறந்தது. இதை நீங்கள் தொடர்ந்து பண்ணும்பொழுது இது வந்து நம்ம ஒருவருக்காக இப்படி இருக்குன்னு இல்லை, நம்ம பொதுவாகவே பார்த்தோம்னா இப்போ இவங்களுக்கு மேஷராசிக்கு அஷ்டமத்து சனி இப்போ ப்ரெசண்ட்டு நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ குரு சாரத்தையும் பார்க்கும்போது குரு என்ன பண்ணுறா, இப்போ கன்னியில் பிரவேசித்திருந்தவ இப்போ அதிசாரம் பெற்று இப்போ துலாத்துக்கு வர, இது கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்கும். இது பூர்ண சப்போர்ட்டுன்னு சொல்ல முடியாது. அதே நேரத்தில் அஞ்சம பஞ்சமஸ்தானத்துலேயும் அது மாதிரி லாபஸ்தானம் பதினொன்றாம் இடம்னு சொல்லக்கூடிய அந்த ஸ்தானத்தில் பார்க்கும்போது ராகு கேதுக்கள் இருக்குது. அப்போ என்ன ஆகும், அதிகமான கடினமான உழைப்புகள் உங்களுக்கு தேவைப்படும். நம்ம வந்து அப்போ வந்து பொறுமை தேவை. நம்ம இவ்வளோ உழைக்கணும், நமக்கு அதில் லாபம் கிடைக்கல, நமக்கு ஒரு பலன் கிடைக்கலன்னு நீங்கள் கவலைப்படுறத விட நீங்கள் எடுக்கக்கூடிய காரியத்தை கொஞ்சம் சிந்தித்து யோசித்து முடிவெடுத்தீங்கன்னாலே இந்த தோல்வியை விட வெற்றியை தான் அதிகமாக நீங்கள் காண போகிறீங்க. அதனால் வாழ்க்கையில் எப்பயுமே உயர்வான நிலை எப்பயுமே உங்களுக்கு உண்டு. தன்னம்பிக்கையோடு வாழக்கூடிய ஒரு ஜாதகம் நீங்கள்லாம். ஆனால் வாழ்க்கையில் பல பேருக்கு நீங்கள் அட்வைஸ் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி உடையவங்களாக இருப்பீங்க. உங்களுக்கு தெரிஞ்சது கொஞ்சமாக இருக்கும், நீங்கள் அதை பெருசுப்படுத்தி நாலு பேரை வந்து காப்பாற்றுறதுல வல்லமை பெற்றவங்களாக இருப்பீங்க. உங்களுடைய வாக்கு சொல்ல பொறுத்த வரைக்கும் நான் சொல்லிவிட்டு அதை செஞ்சிடுவேன் அப்படிங்கிற ஒரு தன்மை குணம் உடையவங்களாக இருப்பாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் எதை செய்யறதா இருந்தாலும் தோல்வி இல்லாமல் வெற்றி அடையிறதுக்கு முருகப்பெருமானை என்றைக்கும் வழிபடுறது ரொம்ப நல்லது. அதனால் இந்த புத்தாண்டை பொறுத்த வரைக்கும் மேஷராசிக்கு ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் கெடுதலாக இருந்தாலும் ஃபிஃப்டி பர்சன்ட் நன்மையும் இருக்குது. இந்த கெடுதலுக்கு காரணம் அஷ்டமஸ்தானத்தில் சனி இருக்கிறது ஒரு கெடுதல், அவ்வளவுதான். ஆனால் குருவனுடைய அதிசாரம் பெற்று அவருடைய பாக்கியம், அவர் ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால திருமணங்கள் தடை இருந்தவா, கல்வியில் தடை இருந்தவா, வேலை வாய்ப்பில் தடை இருந்தவா, அதே மாதிரி வெளிநாடுகள் போகணும்னு ஆசைப்பட்டவா, இல்லை சொந்த தொழில் பண்ணணும்னு ஆசைப்பட்ட வாழ்க்கெல்லாம் கொஞ்சம் தடைகள் இருந்தது உண்மை. ஆனால் இன்னுமே அந்த தடைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்காது, சற்று மாற்றங்கள் ஏற்படும். அதனால் இதை நினச்சி கவலைப்படுறதை விட சந்தோஷத்தை நம்ம அனுபவிக்க போகிறோங்கிறத நம்ம நினச்சிட்டோம்னாலே நம்ம தெய்வ பிரார்த்தனை ரொம்ப முக்கியம். நம்ம இனிமேல் இதை நான் சொல்கிறேன், உங்களுக்கு நல்லது நடக்க போகிறதுன்னு சொல்கிறேன், அது உங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும். அதே நேரத்தில் நம்ம இதை எப்படி கடந்து போக போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா ஏதோ ஒரு உதவி வேணும். ஒரு இப்போ நான் உங்களோட தொடர்பு கொள்கிறேன்னாக்கா அந்த கேமரா மூலியமாக அந்த வாய்ஸ் மூலியமாக ஏதோ ஒரு கருவி இல்லாமல் நம்ம ஒன்றும் பண்ண முடியல. அதே மாதிரி வாழ்க்கையில் எல்லாத்துக்கும் ஒன்று ஒன்றுக்கும் ஒரு தொடர்பு இருக்குது. நமக்கு தொடர்பு என்னென்னா தெய்வம் ஒன்று தான். இந்த தெய்வத்தினுடைய சப்போர்ட் இருந்தால் தான் மனுஷன் சப்போர்ட்டு, எல்லா லோகத்தினுடைய சப்போர்ட்லாம் நமக்கு கிடைக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் தெய்வ பிரார்த்தனையோடு இந்த வருஷம் நீங்கள் ஆரம்பிங்க, உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். அடுத்தது வரக்கூடிய ரிஷபராசியை பற்றி நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம்.